அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து விருச்சிக லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு வராகி அம்மன் பிடிக்கும் அப்படின்னா வராகி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் அடி மேலே அடி விழுகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்களா? அதாவது ஒரு சிலருக்கு குழந்தை இல்லாமல் இருக்கலாம். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி விபத்து ஏற்படுறது, அடிக்கடி பிரச்சனையில் மாட்டிக்கிறது, வம்பு வழக்குகளில் நாம் எதுவும் தவறே பண்ணியிருக்க மாட்டோம், ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளை பிரச்சனை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நமக்கான நேரத்தை நாம் சரி செய்யணுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமை சோதனைக்கு உள்ளாகக்கூடிய நாளாக அமையலாம். இன்று சிறந்த பலன்களை காண நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டியது அவசியம். கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அமைதியான மனநிலையில் இருப்பது நல்லது. மனக்குழப்பத்தை துணையிடத்தில் காண்பிக்க வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறு கடன் வாங்கக்கூடிய நாளாக அமையலாம். நிதிநிலை சராசரியானதாக இருக்கும். தேவைகள் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படலாம். அதிகமான தண்ணீர் பருக வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விருந்துகளில் கலந்து கொள்ள நேரிடலாம் மற்றும் உங்களுக்கு பிரியமானவர்களை உங்களுடைய வீட்டிற்கு அழைக்க நேரிடலாம். முயற்சியின் மூலமாக வாழ்க்கை தரம் உயரும். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள் என்றாலும் பதட்டத்திற்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக இருக்க முயற்சி செய்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறிய கடன் வாங்க நேரிடலாம். மேலும் இழப்பு ஏற்படாமல் இருக்க சிறிது பணத்தை சேமிப்பது மிகவும் நல்லது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலையில் இன்று கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்த வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று செயல்களை விரைந்து ஆற்றுவீர்கள். பணியை பொறுத்தவரை வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வளர்ச்சி குறித்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உற்சாகமாக நடந்து கொள்வீர்கள். அவருடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். நீங்கள் விரைந்து பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அணுகுமுறையில் வன்மையை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். நிறைவேறாத உங்களுடைய லட்சியங்களுக்காக வருந்த வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படலாம். சிறப்பாக திட்டமிட்டால் முன்னேற்றம் காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய அணுகுமுறை மற்றும் இனிமையான வார்த்தைகள் மூலமாக துணையுடனான நட்பை இனிமையாக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. செலவுகளை கண்காணியுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சியில் சில தடைகள் ஏற்படும் நாளாக அமையலாம். இன்று வெற்றி காண்பதற்கு முறையாக எதையும் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் சிறு சிறு தவறுகள் ஏற்படலாம். எனவே பணியை முடிக்கும் போது ஒரு முறை சரிபார்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விருப்பப்படி நடந்து கொள்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி குறைந்து காணப்படுகிறது. ஆனால் பூர்வீக சொத்து அல்லது எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பெரிதாக ஆரோக்கியத்தில் எந்தவிதமான பிரச்சனையும் காணப்படாது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். எந்த செயலிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று உங்களுடைய பணிகளை திறம்பட ஆற்றுவதற்கு நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சூடான விவாதம் நடக்க வாய்ப்புள்ளது. எனவே அமைதியாக இருக்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவுகள் அதிகமாக காணப்படலாம். இன்று அனாவசியமாக பணத்தை கா பாதுகா செலவு செய்யாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் உழைப்பு காரணமாக தலைவலி ஏற்படலாம். எனவே இன்று ஆரோக்கியத்தில் சற்றே கவனம் செலு செலுத்துவதும் ஓய்வெடுப்பதும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தொடர் முயற்சி மூலமாக இன்று நீங்கள் வெற்றி காண முடியும். உங்களுடைய விரும்புகள் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவை பெறுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களின் ஆதரவை பெறுவீர்கள். பணியில் உங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கும் நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் காரணமாக ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பண வரவு காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டம் காரணமாக சிறப்பாகவே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாளாக அமைகிறது. உங்களுடைய லட்சியங்கள் இன்று சிறப்பாக நிறைவேறும் நாளாக அமையலாம். பணியை பொறுத்தவரை அங்கீகாரம் பெறுவீர்கள். செயல்திறனில் இன்று சிறப்பாக செயலாற்றுவீர்கள். முழு திருப்தி அடைய மாட்டீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை காப்பீடு போன்ற வகையில் எதிர்பாராத பணவரவு காணப்படலாம். இது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் பணத்தையும் கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். பிறருடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக பணியின் போது சிறு சிறு தவறுகள் செய்ய நேரிடலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக இருவரும் நல்ல புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்க முடியும் என்றாலும் இன்று வீணான செலவுகள் காரணமாக நீங்கள் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சில அசௌகரியங்கள் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மனதிலிருந்து எதிர்மறை எண்ணங்கள் தோன்றக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் சக பணியாளர்களோடு கருத்து வேறுபாடு காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களுக்கு அசௌகரியமான உணர்வு காணப்படலாம். இதனை அவருக்கு தெளிவாக உணர்த்த வேண்டியது உரைப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி கட்டுப்பாடு காணப்படலாம். நிதியில் ஸ்திரத்தன்மைக்கான நீங்கள் செலவுகளை கண்காணிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் செரிமானம் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பிரச்சனை அல்லது மனக்குழப்பம் காரணமாக இன்றைய நாளில் அனுபவிக்கக்கூடிய மனநிலையில் உங்களிடம் இருக்காது. நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை திறம்பட மேற்கொள்வீர்கள். திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தால் நீங்கள் ஏமாற்றம் அடைவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மனம் திறந்து பேசுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான தொகை சம்பாதிப்பதை இன்று காண தவிர்க்க முடியாத செலவுகள் இருக்கலாம். கணிசமான தொகையையும் இன்று சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் நீங்கள் அசௌகரியமாக உணர்வீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக உற்சாகமாக இருப்பீர்கள். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிக்கு பாராட்டு கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உணர்வுகளை துணையிடத்தில் நேர்மறையாக வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.